ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாறன் வீரா சீரியலில் ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்துருங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். வழக்கறிஞருக்கு வந்து ஆதாரத்தை திரட்டுறதுக்காக 2 நாள் டைம் கொடுக்குறாங்க. ஆனால் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா வீராவுக்கு வந்து சந்தேகமாகவே இருக்குது. ராகவ மாமா வந்து அவ்வளோ தூரம் பணம் கொடுத்தோம், இப்படி எதுக்கு மாறன் வந்து மாட்டி விட்டான் அப்படின்னு வீரா பார்த்தீங்கன்னா ரொம்பவே குழப்பத்தில் இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லைங்க, அப்படின்னா ராகவ மாமா வந்து வேறு ஏதோ காரணத்துக்காக தான் பணம் கொடுத்துருக்கிறாரு. அப்படி இல்லைன்னா அவன் கண்டிப்பாக மாறன் வந்து மாட்டி விட்டுருக்க மாட்டான். அப்படி இருந்தவன் மாட்டி விட்டுருக்கானா இதுக்கு பின்னாடி ஏதோ சதி திட்டம் இருக்குது. அது என்ன எதுன்னு நம்ம முதல் கண்டுபிடிச்சாகணும். அப்படி இருந்தோம் மாமா எதுக்கு அப்படி அவங்ககிட்ட பணம் கொடுத்தாரு? அப்போனா மாமா வந்து பணம் கொடுத்தது மாறனை வந்து காப்பாற்றுறதுக்கு இல்லை, வேறு ஏதோ விஷயத்துக்காக தான் பணம் கொடுத்துருக்காரு. அப்போனா இதுக்கு பின்னாடி என்னமோ ஒன்று இருக்குது, நம்ம வந்து இதை கண்டுபிடிச்சாகணும். ஆனால் இதை பற்றி நம்ம மாறன் கிட்ட கேட்டால் மாறன் வந்து ஏதாச்சும் சொல்லி சமாளிச்சிருவான். நம்ம கண்டிப்பாக இதை பற்றி ராகவ மாமா கிட்ட தான் கேட்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு வீரா என்ன பண்ணுறாங்கன்னா நேராக அவங்க ராகவ மாமா பார்க்கறதுக்கு அப்போ வராங்க. ராகவம் பார்த்தீங்கன்னா வீரா வரதை பார்த்துறாங்க. வீரா வரதை பார்த்துட்டு ராகவ வந்து நடுங்கிக்கிட்டே இருக்காங்க. வீரா வேற வராளே, இப்போ என்ன சொல்கிறதுன்னு தெரியலையே அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கும்போதே வீரா வந்து கேட்குறாங்க, மாமா ஒரு நிமிஷம் நின்னுங்க மாமா, நான் உங்ககிட்ட ஒரு உண்மையை கேட்கணும், என்கிட்ட நீங்கள் வந்து அதை மறைக்காமல் சொல்லணும் மாமா, அதை மட்டும் சொல்லலைன்னா இப்போ வந்து நான் மனுஷியாகவே இருக்க மாட்டேன் அப்படின்னு வீரா பார்த்தீங்கன்னா ராகவை பார்த்து கேட்குறாங்க. ராகவும் பார்த்தீங்கன்னா அப்படியே திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ உடனே ராகவ வந்து கேட்குறாங்க, என்ன சொல்கிற வீரா, எனக்கு ஒன்றுமே புரியலை. போதும் மாமா நிறுத்துங்க, உங்கள் நடிப்பெல்லாம் நிறுத்துங்க, நீங்கள் உங்கள் தம்பி எல்லாருமே நடிச்சுக்கிட்டு இருக்கிறதெல்லாம் போதும், எனக்கு எல்லா உண்மையுமே தெரிய வந்துட்டு இப்போ நீங்களாம் உங்கள் வாயால் சொல்கிறீங்களா இல்லையா, அதை பற்றி கேட்டுட்டு போகலாம்னு தான் நான் வந்தேன் அப்படின்னு வீரா பார்த்தீங்கன்னா ராகவை பார்த்து கேட்குறாங்க. அப்போ உடனே ராகவன் வீரா கிட்ட கேட்குறாங்க, என்ன வீரா நான் வந்து சொல்லணும், அந்த விட்னஸ் வந்து மாறனை வந்து காட்டி கொடுத்துட்டு போகிறான், அவன் வந்து அங்கே இருக்கவங்க எல்லாரும் முன்னாடியுமே மாறன் தான் தப்பு பண்ணனான்னு சொல்லிட்டு போகிறான், இதுலேருந்தே எனக்கு சந்தேகம் வருது மாமா, நீங்கள் வேற அவன்கிட்ட பணம் கொடுத்துருக்கீங்க, எனக்கு வந்து ஒன்றுமே புரியலை, இப்போ நீங்களா சொல்கிறீங்களா இல்லையா அப்படின்னு வீரா பார்த்தீங்கன்னா ராகவை பார்த்து கேட்குறாங்க. அப்போ உடனே ராகவ வந்து சொல்கிறாங்க, ஆமாம் வீரா, நான் சொல்கிறதெல்லாம் உண்மைதான் வீரா, நான் வந்து 10 லட்ச ரூபா பணம் கொடுத்தேன், அது வந்து மாறனை காப்பாற்றுறதுக்கு தான் பணம் கொடுத்தேன். ஆனால் அவன் வந்து என்கிட்டே பணத்தை வாங்கிட்டு அவன் எதுக்கு இப்படி மாற்றி சொன்னான்னு எனக்கு சத்தியமாக தெரியல வீரா அப்படின்னு சொன்னதோட பார்த்தீங்கன்னா அதை கேட்டுட்டு வீரா வந்து ரொம்பவே கோவப்படுறாங்க. போதும் மாமா, இதுக்கு மேலேயும் நடிக்காதீங்க, எனக்கு எல்லாம் உண்மையும் தெரியுமாமா, நீங்களாம் உண்மையை சொல்லுங்கள், தயவு செஞ்சு என்கிட்ட நடிக்காதீங்க மாமா அப்படின்னு வீரா பார்த்தீங்கன்னா ரொம்ப கோவத்தோட ராகவை பார்த்து கேட்குறாங்க. சரி மாமா, இதுக்கு மேலே உங்ககிட்ட கேட்டு எந்த யூஸும் இல்லை, நான் போயிட்டு எங்கே போனால் உண்மை தெரியுமோ அங்கே போய் நான் பார்த்துக்கிறேன், எப்படியாவது அவனை பிடிச்சி உண்மையை தெரிஞ்சிக்காம நான் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வீரா பார்த்தீங்கன்னா ரொம்ப கோவத்தோட அங்கிருந்து கிளம்புறாங்க. அப்போ ராகவா பார்த்தீங்கன்னா வீரா வந்து எவ்வளோதோ தடுத்து பார்க்குறாங்க. ஆனால் வீரா வந்து கேட்குற மாதிரி இல்லை. வீரா வந்து அங்கிருந்து ரொம்ப கோவத்தோட அந்த சாட்சியை பார்க்கறதுக்காக அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. அப்போ உடனே ராகவா என்ன பண்ணுறாங்கன்னா மாறனுக்கு வந்து கால் பண்ணுறாங்க. மாறன்கிட்ட வந்து நடந்த விஷயத்தை எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. டே மாறா, நான் எவ்வளோதோ தடுத்து பார்த்தேன்டா, ஆனால் வீரா வந்து கேட்குற மாதிரி தெரியல, அந்த ஐவிட்னஸை வந்து பார்க்கறதுக்காக வீரா வந்து இங்கேருந்து கிளம்பிட்டாடா, நீ தான் எப்படியாச்சும் வீராவுக்கு வந்து கால் பண்ணி பேசி வீரா வந்து நீ தான் தடுத்து நிறுத்தணும் அப்படின்னு ராகவா பார்த்தீங்கன்னா மாறன்கிட்ட வந்து சொல்கிறாங்க. அப்போ மாறன் பார்த்தீங்கன்னா ராகவா சொல்கிறதை கேட்டுட்டு செம்ம அதிர்ச்சி ஆகிறாங்க. உடனே மாறன் என்ன பண்ணுறாங்கன்னா வீராவுக்கு வந்து கால் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனால் வீரா பார்த்தீங்கன்னா ஃபோனை வந்து அட்டன் பண்ணவே மாட்டேங்கிறாங்க. அதை பார்த்துட்டு மாறன் பார்த்தீங்கன்னா செம்ம கோவப்படுறாங்க.
அப்போ உடனே அந்த இடத்துக்கு மாறனோட அத்தை வள்ளி வந்து அங்கே வராங்க. வள்ளி பார்த்தீங்கன்னா மாறன் வந்து பார்த்துறாங்க. ஏன்டா மாறாவல டென்ஷனோட இருக்க அப்படின்னு வள்ளி வந்து கேட்குறாங்க. அப்போ மாறன் பார்த்தீங்கன்னா நடந்த எல்லா விஷயத்தையுமே அவங்க அத்தை வள்ளிக்கிட்ட வந்து சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு அவங்க அத்தை வள்ளியும் ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாங்க. அட பாவி, இவ்வளோ விஷயம் நடந்திருக்கு, ஏன்டா என்கிட்ட நீ ஒரு வார்த்தை கூட சொல்லலை அப்படின்னு வள்ளி பார்த்தீங்கன்னா மாறன்கிட்ட கேட்குறாங்க. அப்போ உடனே மாறன் வந்து சொல்கிறாங்க, இது வந்து அவ்வளோ பெரிய நல்ல விஷயம், உங்ககிட்ட சொல்லி என்ன ஆக போகுது அப்படின்னு மாறன் சொல்லி பார்த்தீங்கன்னா ரொம்ப கோச்சிக்கிறாங்க. அப்போ உடனே வள்ளி வந்து சொல்கிறாங்க, சரி விடுடா மாறா, ஃபீல் பண்ணாதடா, நானும் இந்த விஷயத்தை வந்து எப்படியாவது வீரா கிட்ட வந்து சொல்லலாம்னு தான் இருந்தேன். ஆனால் அந்த கடவுளாக பார்த்து வீரா கிட்ட வந்து அந்த விஷயத்தை வந்து சொல்ல போகிறான். சரி விடுடா மாறா, என்ன நடந்தாலும் பார்த்துக்கலாம், அதான் உன் அத்தை நான் இருக்கல அப்படின்னு வள்ளி வந்து மாறன் கிட்ட சொல்கிறாங்க. அத்தை நீ நினைக்கிற மாதிரியெல்லாம் இல்லை அத்தை, இந்த விஷயம் மட்டும் கண்டிப்பாக வீராவுக்கு தெரிஞ்சிச்சுன்னா வீரா வந்து உண்மையிலேயே ரொம்ப கோச்சிக்கிடுவா அத்தை, அதனால நான் சொல்கிற மாதிரி பண்ணலாம் அத்தை அப்படின்ட்டு மாறன் பார்த்தீங்கன்னா வள்ளிக்கிட்ட வந்து ஒரு ஐடியா ஒன்று சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் என்ன நடக்குதுன்னா நம்ம வீராவை தான் காட்டுறாங்க. வீரா பார்த்தீங்கன்னா அந்த விட்னஸை பார்க்கறதுக்காக ரொம்பவே வேகமாக போகிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா வள்ளிக்கிட்ட வந்து சொல்கிறாங்க, கண்டிப்பாக வீரா வந்து அந்த விட்னஸ் வந்து மீட் பண்ணிடவே கூடாது, அப்படி மட்டும் வீரா வந்து அந்த விட்னஸ் வந்து பார்த்துட்டானா எல்லா உண்மையுமே வீராவுக்கு வந்து தெரிஞ்சு போயிருந்தேன், அதனால நம்ம தான் எப்படியாச்சும் இதை வந்து தடுத்து நிறுத்தணும் அப்படின்ட்டு வள்ளிக்கிட்ட வந்து மாறன் வந்து சில ஐடியா எல்லாமே சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வீரா தான் காமிக்கிறாங்க. வீரா பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக அந்த விட்னஸ் வந்து பார்த்தாராங்க. அந்த விட்னஸை பார்த்து, நீ எதுக்காக மாறன் மாமா கிட்ட 10 லட்ச ரூபா பணம் வாங்கின, நீ எதுக்காக எல்லா பழியையும் தூக்கி மாறன் மேலே போட்ட, எல்லா உண்மையும் சொல்லி எனக்கு தெரிஞ்சாகணும் அப்படின்னு வீரா பார்த்தீங்கன்னா கேட்குறாங்க. அப்போ உடனே அந்த விட்னஸ் வந்து எந்த பதிலுமே சொல்ல மாட்டேங்கிறாங்க. அதை கேட்டுட்டு வீராவுக்கு பார்த்தீங்கன்னா செமையாக கோவம் வந்துடுது. என்னடா நான் பாட்டும் கேட்டுக்கிட்டு இருக்கேன், நீ எந்த பதிலுமே சொல்ல மாட்டேங்கிற, நீ எதுக்கு மாறனை வந்து தேவையில்லாமல் மாட்டி விட்ட, இப்போ நீ மட்டும் சொல்லலைன்னா உன்னை வந்து நான் போலீஸில் பிடிச்சி கொடுத்து நான் உன்னை வந்து ஒரு வழி ஆக்கிடுவேன், நீ அதுக்கப்புறம் நீ எந்த ஜென்மத்துக்கும் நீ வெளியிலே வர முடியாது, அது மாதிரி நான் பண்ணிவிடுவேன் அப்படின்னு வீரா பார்த்தீங்கன்னா ரொம்ப கோவத்தோட அந்த விட்னஸ் கிட்ட வந்து பேசிக்கிட்டே இருக்காங்க. அப்போ உடனே அந்த விட்னஸ் வந்து யோசிக்கிறாங்க, அந்த ராகவ் வந்து நமக்கு 10 லட்சம் பணம் கொடுத்துருக்கான், அதனால அவங்களுக்கும் விசுவாசமாக இருக்கணும், இன்னொரு பக்கம் வந்து கண்மணியுமே பணம் கொடுத்துருக்காங்க, அதனால அவங்களுக்குமே நம்ம விசுவாசமாக இருக்கணும், இப்போ என்ன தான் பண்ணுறது, இந்த மேடம் வந்து இப்படி கேட்டுக்கிட்டு இருக்காங்களே அப்படின்னு அந்த விட்னஸ் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறதுனே தெரியாமல் ரொம்பவே குழப்பத்தில் இருக்கிறாங்க. அதுக்கப்புறமா அந்த விட்னஸ் வந்து வீரா கிட்ட வந்து சொல்கிறாங்க, பாருமா நான் நடந்த உண்மையை தான் சொன்னேன், உண்மையை தவிர வேறு எதுவுமே நான் சொல்லலை, இதுதான் நடந்துச்சு, எல்லாமே பண்ணினது எல்லாமே மாறன் தான், அதனால தான் நான் மாறன் வந்து மாட்டி விட்டேன். அப்போ உடனே வீரா வந்து கேட்குறாங்க, மாறனை மாட்டி விடுறதுக்காக யாராச்சும் 10 லட்ச ரூபா பணம் கொடுப்பாங்களா, அப்புறம் எதுக்கு எங்கள் மாமா வந்து 10 லட்ச ரூபா பணம் கொடுத்தாங்க அப்படின்னு அந்த விட்னஸை பார்த்து வீரா வந்து கேட்குறாங்க. அப்போ உடனே அந்த விட்னஸ் வந்து அப்படியே திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இருக்காங்க, என்ன பதில் சொல்கிறதுனே தெரியாமல். இங்கே பாரு, நீ இப்படி திரு திருன்னு முழிக்கிறதுலேருந்தே தெரியுது இதுக்கு பின்னாடி என்னமோ ஒன்று இருக்குதுன்னு, அப்படி இருந்து எங்கள் மாமா 10 லட்ச ரூபா பணம் கொடுத்துருக்காங்கன்னா, அப்படி இருந்து நீ மாறனையே மாட்டி விட்டுருக்காங்கன்னா இதுலேருந்து தான் எனக்கு சந்தேகமாக வருது, இப்போ நீயா சொல்றியா இல்லை போலீஸை வரவழைச்சி நான் ஏதாச்சும் பண்ணவா அப்படின்னு வீரா பார்த்தீங்கன்னா அந்த விட்னஸ் வந்து ரொம்பவே மிரட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்போ உடனே அந்த விட்னஸ் வந்து யோசிக்கிறாங்க, ஒருவேளை இந்த மேடம் சொல்கிற மாதிரி பண்ணிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் நம்ம லைஃப் லாங் ஜெயிலே கடந்து அவதிப்பட வேண்டியதான், நம்ம எதுக்கு நம்ம வந்து இப்படி கஷ்டப்படணும், நம்ம தான் பணத்தை வாங்கிட்டாமே, நம்ம வேணா அந்த மேடத்துக்கு இருந்து உண்மையை சொல்லிடலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு பார்த்தீங்கன்னா, சாரிம்மா எல்லா தப்பும் பண்ணினது எல்லாமே அந்த ராகவ் தான், மாற மேலே எந்த தப்புமே இல்லை, பண்ணினது எல்லாத்தையுமே அந்த ராகவ் தான் பண்ணுனான் அப்படின்னு எல்லா உண்மையுமே வீரா கிட்ட வந்து அந்த விட்னஸ் வந்து சொல்லிடுறாங்க. அதை கேட்டுட்டு வீரா பார்த்தீங்கன்னா செம்மையாக அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ வீரா பார்த்தீங்கன்னா ரொம்ப கோவத்தோட ராகவை பார்க்கறதுக்காக போகிறாங்க. அப்போ உடனே கண்மணி வந்து கேட்குறாங்க, என்ன வீரா அவளை கோவத்தோட வர அப்படின்னு.